திருநீலகண்ட பதிகம் 143. திருநீலகண்ட பதிகம் 143. சொன்ன வார்த்தை அப்படி. அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் பூந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போட்டுதும் நாமடியோம். செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திரு நீலகண்டம். நீலகண்டம் திருநீலகண்டம். காவினையிட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால். கடைசியில ஏவினையால் எழு மூன்றது தீர் என்று இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம் நாமடியோம். தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம் நீலகண்டம். முளை தடம் மூழ்கிய போகங்களும் மற்றும் எவையுமெல்லாம் திளைத்தனையாவன கொண்டமையாண்ட விரிசடையீர். இலை தலை சூளமும் தண்டும் அழுவும் இவை உடையீர். திளைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதார்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழும்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீர் உன் கழலடைந்தோம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். மாற்றினை எல்லா மலை திரண்டன்ன தின்தோள் உடையீர். கிற்றமையாட்கொண்டு கேளது ஒளிவதும் தன்மை கொள்ளோம். தொல் துணை வாழ்க்கை துறந்துன் திருவடி அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மறக்கும் மனத்தினை மாற்றிய மாவியை வற்புறுத்தியே.
பிறப்பில் பெருமான் திறந்தடி கீழ் பிழையாத வண்ணம். பறித்த மலர் கொடு வந்துமையேத்துதும் பணியடியோம். சிறப்பிலி தீவினை தீண்ட பெறா திருநீல கண்டம். கருவை கழிந்திட்டு வாழ்க்கை கடிந்துன் கழலடிக்கே. உருகிய மலர் கொடு வந்துமையேத்துதும் நாம் அடியோம். தெருவில் அரக்கனை கீழடர்ந்து அருள் செய்தவரே. திரியிலி தீவினை தீண்ட பெறா திருநீல கண்டம். நாற்ற மடமிசை நான் முகன் நாரணன் வாது செய்து. தோற்றம் உடைய அடியும் முடியும் தொடர்வரியே. தோற்றினும் தோற்றம் தொழுது வணங்குதும் நாம் அடியோம். சீற்றமதாம் வினை தீண்ட பெறா திருநீல கண்டம். சாக்கியம்பட்டு சமனுரு ஆகி உடை ஒளிந்தோம். பாக்கியமின்றி இருத்தலை போகம் பற்றும் விட்டார். பூக்கமல் கொன்றை புரிசடையீர் அடி போற்றுகின்றோம். தீக்குழி தீவினை தீண்ட பெற திருநீல கண்டம். பிறந்த பிறவியில் பேணியம் செல்வம் கடலடைவான். இறந்த பிறவி உண்டாகில் இமயவர் கோணடிக்கம் திறம்பயில் ஞான.